பொழுது எங்க பிள்ளைகளுக்கு இறங்குவீராக.
தேவனுடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மகிமை இறங்குகிறதுக்காக ஸ்தோத்திரம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகுது. நீ அழுது அழுது நீ வேதனைப்பட்டது போதும் என்று ஆண்டவர் சொல்றாரு.
அங்கிள் வந்து எனக்காக ப்ரே பண்ணாங்க. எனக்கு இப்போ வலிக்கிறது இல்லைங்க. இந்த அற்புதத்தை செஞ்ச இயேசுப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
என் அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்கள் விசேஷித்தவர்கள். அன்பானவர்களே, நடக்க முடியாத காரியத்தை முடித்து வைக்கிறவர் தான் தேவன்.
நம்ம சோர்வுற்று இருக்கும்போது, when our hearts filled with sorrows, நம்மளுடைய இருதயம் அப்படியே ஒரு துக்கத்தால் நிறைந்திருக்கும் போது, நம்ம கண்ணில் நீர் பொங்கி வரும்பொழுது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன்.
இந்த நாளிலும் ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே ஏராளமான போராட்டங்கள் நிறைந்ததா இருக்கிறதா? எத்தனையோ பேர் ஜெபித்தும் ஒரு முடிவு வராமல் திகைத்து போயிருக்கிறீர்களா?
Hallelujah, praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபோதும் தவறு செய்ய மாட்டார். ஆமென். What is your purpose? உங்க வாழ்க்கையில என்ன ஒரு குறிக்கோள், ஒரு திட்டம், ஒரு செயல்பாடு வைத்திருக்கிறீங்க? நம்ம இன்றைக்கு அதை பற்றி நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். மைல்ஸ் மன்ரோ என்ற ஒரு ஊழியக்கார் இவ்விதமாய் சொல்லுகிறார், the greatest tragedy in life is not death but life without purpose. நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய சோகம் என்று ஏதாவது கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்னா, மரணம் தான் ஒரு பெரிய சோகம் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அது மரணம் இல்லை, குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை தான் ஒரு பெரிய சோகமாக இருக்குது என்று அவர் இவ்விதமாய் சொல்லுகிறார். ஆமாம் பிரியமானவர்களே, நம்ம ஒவ்வொருத்தரும் ஆராய்ந்து பார்க்கணும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு குறிக்கோளை வைத்திருக்கிறார். அதன்படி நாம் செயல்படுகிறோமா, அதன்படி நாம் வாழ்கிறோமா, நாம் அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ரெனார்ட் போங்கே என்ற ஒரு அமெரிக்க ஜெர்மன் இவாஞ்சலிஸ்ட் இருந்தார். அவர் இவ்விதமாய் அவர் சொல்லுகிறார், every time I take a microphone I have only one purpose in mind. அது என்ன தெரியுமா? அவர் எப்பொழுதும் மைக் எடுத்து அவர் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சா அவருக்கு ஒரே ஒரு பர்பஸ் தான் இருக்குமா. என்ன சொல்றாருன்னா, நரகம் காலியாக இருக்கணும், பரலோகம் ஃபுல்லாக இருக்கணும் ஜனங்களால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாஞ்சை இருந்துச்சான், ஒரு தாகம் இருந்துச்சான். அவர் கடைசியாக இறக்கும் பொழுது அவருடைய குரூசைட்க்கு வந்த ஜனங்கள் எவ்வளவு தெரியுமா? 6 மில்லியன் பேர் வந்திருந்தார்களாம். அப்போ அவருக்கு ஒரு பர்பஸ் இருந்துச்சு, நான் கர்த்தருக்காக நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு ஒரு குறிக்கோள் இருக்கிறது, ஒரு திட்டம் இருக்கிறது. கர்த்தர் எனக்கு ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். பரலோகத்தை நான் நிரப்ப வேண்டும், ஆத்துமாக்களால் நிரப்ப வேண்டும். ஒரு பாரம் அவருக்குள்ளே இருந்தது, ஒரு ஆத்தும தாகம் அவருக்குள்ளே இருந்தது, நரகத்தை காலி செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆமா பிரியமானவர்களே, நமக்கு கூட அப்படி ஒரு தாகம் இருக்க வேண்டும். நமக்குள்ள கர்த்தர் என்ன திட்டம் வைத்திருக்கிறார், என்ன பிளான்ஸை வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு பிளானும் இல்லாமல், ஒரு திட்டம் இல்லாமல் நம் நிர்விசாரமாய் நம்ம இருந்து கொண்டு இருக்கிறோமா? இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆண்டவராக இயேசு கூட சொல்லுறாருல, பிதாவின் சித்தத்தின்படி செய்வதே எனக்கு அனுதினம் போஜனமா இருக்கிறது என்று சொல்லுகிறார். இந்த காலை வேளையிலும் நம்ம ஆராய்ந்து பார்க்கணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், அப்பா என்னுடைய திட்டம் என்ன, என்னுடைய எதிர்காலம் என்ன, என்னுடைய பிளான்ஸ் என்ன ஏசப்பா, எனக்குன்னு நீங்க என்ன வைத்து இருக்கிறீங்க, அவைகளை நான் தெரிந்து கொள்ளணும், அதன்படி என்னை நடத்துங்க. இந்த காலை வேளையில நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் அவ்விதமாய் அவர் செயல்பட அவர் வல்லவராய் இருக்கிறார், உதவி செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம் விதமாய் சொல்லுகிறது, தாவீது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான் என்று வசனம் சொல்லுகிறது. தாவீது பாருங்களேன், அவனுடைய வாழ்நாள்ல தேவனுடைய சித்தத்தின்படி செய்துட்டு ஊழியம் செய்துட்ட பிறகுதான் அவன் மரணத்தை கண்டானான். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொருத்தரும் நம்ம கேட்க போறோம், நம்மளுடைய ஆயுசு நாட்கள் எவ்வளவு என்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். அந்த ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்றோம்லாம் கர்த்தருக்கு என்று ஒரு பிரயோஜனம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ்றோமா, பர்பஸ்ஃபுல் லைஃப்பை நம்ம வாழ்றோமா, நம்ம சிந்திச்சு பார்த்து நம்ம வாழ கற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில ஒரு உபயோகமான ஒரு நாளாக இருந்து நம்ம சிந்திக்க கர்த்தர் கொடுத்த நாளாக இதை யோசிச்சு நம்ம அந்த பிளான்ஸோட அதோட டிசைர்ஸோட நம்ம ஓடும்போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அப்பா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் கர்த்தாவே. அப்பா எங்களுடைய பிளான்ஸ், எங்களுடைய பர்பஸ், எங்களை நீங்க சிருஷ்டித்ததற்கு என்ன நோக்கம் என்று நாங்கள் அறிந்து அதன்படி செயல்படுத்த எங்களுக்கு உதவி செய்வீராக, எங்களுக்கு பலத்தை கொடுப்பீராக. அதற்கு இடையூறாக இருக்கிற எல்லா காரியங்கள், எங்களுடைய சுயம் எல்லாம் சாம்பலாய் மாறட்டும் கர்த்தாவே. அப்பா நாங்கள் எங்கள் சுயத்தை நாங்கள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, ஒரு பர்பஸ்ஃபுல் லைஃப் அப்பா, ஒரு ரெடாட் போங்கே போற ஒரு வல்லமை பெற்ற ஒரு ஊழியக்காரராய் உமக்கென்று ஒரு ஆப்பிரிக்கா தேசத்தில் அவர் போய் எப்படி ஒரு மிஷினரி ஊழியத்தை செய்தாரோ, எங்களை கொண்டு நீங்க என்ன ஒரு கூட்டத்தை ஜனத்தை வைத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கென்று நாங்கள் ஊழியம் செய்ய அப்பா எங்களை எடுத்து நீங்க பயன்படுத்துங்க. உபயோகமான பாத்திரமா எங்களை பயன்படுத்தும்படியாக இந்த காலை வேளையில் எங்களை அர்ப்பணித்து நாங்கள் செபிக்கிறோம். அப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்க, ஒரு பர்பஸ்ஃபுல் லைஃபை வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. தாழ்த்தூரம் வெறுமையாக்குறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில தோல்வியில ஜெயத்தை வைத்திருக்கிறார்.